அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில், thirukoshtiyur. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற thirukoshtiyur ஸ்ரீ sowmya narayana perumal கோயில் பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். ஆனால் இங்கு பக்தர்களால் மேற்கொள்ளப்படும் விளக்கெடுத்தல் என்ற பலரும் அறியாத ஒரு வழிபாட்டை பற்றித்தான் இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் காண இருக்கின்றோம்.
ஹரிநாராயண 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 நாராயணா ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா.
முதலில் தலம் பற்றியும் அதன் பெருமைகளை பற்றியும் அறிந்து கொள்வோம். நூற்று எட்டு வைணவ தலங்களில் ஒன்றான திருக்கோஷ்டியூரில் ராமானுஜர் மந்திர உபதேசம் வேண்டி திருக்கோஷ்டியூர் நம்பியை பதினெட்டு முறை தேடி வந்தாராம். உலக மக்கள் அனைவருக்கும் ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ராமானுஜர் உபதேசித்ததால் திருமந்திரம் விளைந்த திவ்யதேசம் என்ற நற்பெருமையும் இந்த ஆலயத்திற்கு உண்டு.
தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயே பூம்பொழில் சோழ் உரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாளினை கொண்டருளே.
கலியுகத்தில் உள்ள கொடுமைகளில் இருந்து ஒருவர் தப்பித்து பூலோகத்தில் சுகமாகவும் நிம்மதியாகவும் வாழ ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரம் ஒரு ஆற்றல் வாய்ந்த மந்திரம். இந்த மகா மகிமை மிக்க மந்திரம் ராமானுஜர் மூலமாக நமக்கு கிடைத்துள்ளது பெரும் பாக்கியம்தான் என்று கூற வேண்டும். ரணியாசுரன் என்ற அசுரன் முனிவர்கள் மற்றும் தேவர்களை துன்புறுத்தி வர அவனை வதம் செய்வது குறித்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் தேவர்கள் இங்கு ஆலோசனை செய்ததாகவும் இதனாலேயே இவ்வூருக்கு திருக்கோஷ்டியூர் என்ற பெயர் வந்ததாக நம்பப்படுகிறது. இத்தல பெருமாள் பேரழகு கொண்டவர் என்பதால் சௌமிய நாராயணர் என்ற திருநாமத்துடனும் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடனும் அருள் பாலிக்கிறார்.
பெருமாள் நாமத்தை துணையாய் அடைந்திட திருவருள் வேண்டி தொழுவோமே.
பொதுவாக கோயில்களில் உற்சவர் விக்கிரகங்களை பஞ்சலோகத்தால் அமைப்பர். ஆனால் இங்கு தூய்மையான வெள்ளியால் ஆன விக்கிரகம் அமைந்துள்ளது. இதை தேவலோக இந்திரனே தந்ததாக ஐதீகம். இப்பெருமாளை திருமங்கையாழ்வார் வெள்ளியான், கரியான், மணிநிற வண்ணன் என்றெல்லாம் போற்றுகிறார். இங்குள்ள தாயாருக்கு திருமாமகள், நிலமாமகள், குலமாமகள் ஆகிய திருப்பெயர்களும் உண்டு. இக்கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாத பௌர்ணமி நாளில், அதாவது மாசி மகத்தன்று தெப்ப உற்சவ விழா கோலாகலமாக நடைபெறும். இந்த தெப்ப உற்சவத்திற்கு தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி அருகில் உள்ள பல மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள்.
நாராயணாய நமோ நமோ நானாத்மனே நமோ நமோ தேவ நாராயணாய நமோ நமோ.
சௌமிய நாராயணரிடம் வேண்டுகோள் வைத்து அது நிறைவேறியவர்கள் கோயிலின் உட்பிரகாரத்திலும் தெப்பக்குளத்தை சுற்றிலும் நேர்த்திக்கடனாக அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இதுபோன்ற தீப வழிபாடு அனைத்து கோவில்களிலும் நடைபெறுகிறது தானே என்று கேட்கலாம். ஆம், தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவதும் அது குளிர்ந்த பின் அப்புறப்படுத்துவதும் அனைத்து கோவில்களிலும் நடைபெறும் வழக்கம்தான். ஆனால் thirukoshtiyur sowmya narayana perumal கோயிலில் வித்தியாசமாக இந்த தீப வழிபாடு நடைபெறுகிறது. அதாவது இங்கு ஏற்றப்படும் அகல் தீபங்களில் இருக்கும் நெய் அல்லது எண்ணெய் குறைந்து குளிர்ந்து போகும் நிலையில் உள்ள, குறிப்பாக மற்றவர்கள் ஏற்றிய அகல் தீபங்களில் இரண்டை தங்கள் வீடுகளுக்கு எடுத்துச் செல்கின்றனர். அந்த விளக்குகளுடன் நாணயங்களையும் துளசிகளையும் சிறு பெட்டியில் வைத்து மூடி தங்கள் வீடுகளின் பூஜை அறைகளில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். இதனால் தங்கள் இல்லங்களில் ஒருவித ஆக்கர்ஷண சக்தி உண்டாகுவதாகவும் வேண்டுதல் நிறைவேறுவதாகவும் நம்பிக்கை. தொடர்ந்து ஓராண்டு நிறைவடைந்ததும் அடுத்த வருட மாசிமக நாளிலோ அல்லது குறிப்பிட்ட ஏதோ ஒரு நாளில் thirukoshtiyur வந்து மீண்டும் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்ற அதிக எண்ணிக்கையில் தீபங்களை ஏற்றி நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். இதை மாசிமக நாளில் செய்ய முடியாதவர்கள் மற்ற நாட்களிலும் கூட thirukoshtiyur வந்து பெருமாளை வணங்கி அகல் தீபங்கள் ஏற்றி வைத்து விளக்கிடுதல் பற்றி கோயில் அர்ச்சகரிடம் கேட்டால் அவர் அது பற்றிய விவரங்களை கூறுவாராம்.
திருவிளக்கில் முப்பெரும் தேவியர்களும் ஐக்கியமாகி இருப்பதாலும் பெருமாளின் பரிபூரண அருளாலும் பக்தர்களின் கோரிக்கைகள் உடனே நிறைவேறுவதாகவும் கூறுகிறார்கள். பொதுவாக கோயில்களில் ஏற்றப்படும் தீபங்களால் தெய்வங்கள் மனம் மகிழ்ந்து நாம் வேண்டும் வரங்களை தருவதாக ஐதீகம். அந்த தீபங்களையே இல்லங்களில் வைத்து வழிபடும் போது அதன் சக்தி எல்லையற்றது என்றே கூற வேண்டும். முடிந்தவர்கள் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாளையும் ஸ்ரீதேவி பூதேவியையும் வழிபட்டு கோயிலில் பின்பற்றப்படும் விதிமுறைகளை பின்பற்றி தீபமேற்றி வழிபடுங்கள்.
உன் சன்னதிக்கு வந்து விட்டால் போதும், சத்தியமாய் செய்த பாவம் தீரும். நெற்றியில இட்டு கொண்டால் நாமம் நிச்சயமாய் வந்து சேரும் லாபம். பக்தியோடு ஏற்றி வைத்தால் தீபம், பக்தியோடு ஏற்றி வைத்தால் தீபம், என் பரம்பரைக்கே முக்தி வந்து சேரும், என் பரம்பரைக்கே முக்தி வந்து சேரும். ஏழுமலை இறைவா, என்னை வாழ வைத்த தலைவா. ஏழுமலை இறைவா, என்னை வாழ வைத்த தலைவா.
நேயர்களே, இன்றைய அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள் நிகழ்ச்சியில் thirukoshtiyur sowmya narayana perumal கோயில் விளக்கிடுதல் பற்றி நாம் அறியாத தகவலை பார்த்தோம். மீண்டும் நீங்கள் அறிந்த தலங்களில் உள்ள அறியாத தகவல்கள் பற்றி பார்க்கலாம். இணைந்திருங்கள். ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோயில், thirukoshtiyur.
அறிந்த தலங்கள் அறியாத தகவல்கள்.